வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் ஆணையத்தில் மனு ஒன்றை கொடுத்து விசாரணைக்கு ஏற்றவாறு தற்பொழுது சாட்சிகளையும் தேர்தல் ஆணையம் அழைத்துள்ளது. இதனால் உச்சநீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக 5 மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியின் அங்கீகாரத்தை ஏற்கக்கூடாது என கூறி OP Ravindranath, Pugazhendhi, Ramkumar, Adithan, Gandhi, MG Ramachandran, KC Palaniswami, Suriyamoorthy ஆகியோர் தேர்தல் ஆணையத்தில் மனு ஒன்றை அளித்துள்ளனர். இந்த மனுவானது அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி மற்றும் அதிமுக பொதுக்குழு தொடர்பான வழக்கு ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்து வரக்கூடிய நிலையில் அதே விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரணையை நடத்தக்கூடாது என தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த மனு தற்பொழுது தள்ளுபடி செய்ய உள்ளதாகவும் அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு முடிவுக்கு வரும் வரை எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அல்லது ஓபிஎஸ் அவர்களோ யாராக இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடாது. ஒன்று, அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற வேண்டும். ஒற்றுமையாக ஒரே கட்சியாக இருந்தால் மட்டும்தான் இந்த இரட்டை இலை சின்னத்தை தற்பொழுது பெற முடியும். அல்லது கடைசி நேரத்தில் உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக வந்தாலும் அவர் இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தலாம். அதுவரை தீர்ப்பு முடியும் வரை அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களோ மற்றவர்களோ இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்தக்கூடாது என்று அதிரடியான உத்தரவுகளை தற்பொழுது நீதிமன்றம், குறிப்பாக நீதிபதி குமரப்பன், சி சுப்பிரமணியன் தலைமையிலான அமர்வு இன்று விசாரணையில் வந்துள்ள நிலையில் கடுமையான விமர்சனத்தையும் தெரிவித்திருக்கிறது. இந்த வழக்கானது இறுதி தீர்ப்பாக பிப்ரவரி 9ஆம் தேதி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும், அப்பொழுது வழக்கறிஞரிடம் நாம் கேட்டபொழுது இந்த வழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகத்தான் தீர்ப்பு வரும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் அதிமுக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடாது, புதிய சின்னத்தில்தான் போட்டியிடும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இது அதிமுகவில் உள்ள தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்பி பின்னால் சென்ற நிர்வாகிகளுக்கு செருப்படியாகத்தான் அமைந்துள்ளது என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. ஏற்கனவே கடந்த 10 தேர்தல்களில் தோல்வி, தற்பொழுது அதிமுக சட்டசபை தேர்தலில் புதிய சின்னத்தில் போட்டியிட்டால் நிச்சயம் இது அதிமுகவிற்கு பேர் இழப்பாக அமையும் என்ற தகவலையும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. தேர்தல் ஆணையத்தில் ஓபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் மகன் சூரியமூர்த்தி, KC Palaniswami, MG Ramachandran வழக்கு தொடர்ந்தது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டதை பற்றி கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.